வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவ சேனலில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற முத்திரை வந்து பார்த்திங்கன்னா முகவாதத்தை சரி செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய முத்திரை. அது என்னென்னா மகா சிரசு முத்திரைன்னு பேர். இந்த மகா சிரசு முத்திரையை நீங்கள் செய்யும்போது உங்களுக்குள்ளே வந்து இந்த முகவாதத்தை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த மோதிர விரலை உள்ளே வச்சுட்டு சுண்டு விரலை வெளியே நீட்டிக்கிட்டு இந்த இந்த மூணு விரலையும் தொட்டுக்கணும். சரிங்களா? மோதிர விரலை உள்ளே தொட்டுக்கிறீங்க, இந்த மூணு விரலையும் தொட்டுட்டு சுண்டு விரலை மட்டும் நீட்டிக்கிறீங்க. இதை ஃபுல்லாக நீட்ட முடியாது, லைட்டாக தான் வைக்க முடியும், அவ்வளோதான். அப்படியே வச்சுட்டு இப்படி மடி மேலே வச்சுட்டு உட்காந்துக்கணும். இந்த மகா சிரசு முத்திரையை நீங்கள் செய்யும்போது உங்களுக்குள்ள இந்த முத்திரையோட இதில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதயத்துடைய வர்ம புள்ளி, அதுவும் அக்குபஞ்சர் புள்ளி இருக்குது. அதனால் இந்த முத்திரை இப்படி அழுத்தி பிடிக்கும்போது உங்களுக்கு இதய சம்பந்தமான ஏதாவது பிளாக்கேஜ் இருந்தால் கூட அதை வந்து இது தவிர்ப்பதற்காக தீர்ப்பதற்கு உதவி செய்யும். தலையில் இருக்கக்கூடிய வலி, பாரம், சைனஸ் பிரச்சனை, தலையில் நீர் கோர்த்து இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இது சரி பண்ணும். அப்போது தலையில் நீர் கோர்த்து சைனஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான், சளியெல்லாம் இருந்தால் தான் உங்களுக்கு என்ன வரும், முகத்தில் வாதங்கிறது வர தொடங்கும். சரிங்களா? அப்போது அந்த மாதிரி குளிர்ச்சியான விஷயம் இருக்கும்போது, அடைப்பு ஏற்படும் போது அங்கே வந்து வாதங்கிற தன்மை வந்து வெளி வெளிவர தொடங்கும். அப்போ அந்த தன்மையை நீக்கக்கூடிய வேலையை தான் இந்த முத்திரை வந்து செய்யும். சரிங்களா? ஸோ இந்த முத்திரை வந்து முகவாதம் சரியாவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தி நீங்கள் நல்ல பலன் அடையிறதுக்கு இதை வேண்டிக்கிறேன். இதை படிச்சுட்டு இப்படி கண்ணை மூடி உட்காந்துக்கணும். எப்போது முத்திரை செஞ்சாலுமே நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு குறைஞ்சது இருபத்தோரு நாளாவது ஒரு முத்திரையை தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். நீண்ட நேரம் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள், அதுக்கப்புறம் வந்து மூன்று மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்து செஞ்சாதான் முழுமையான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இருபத்தோரு நாளில் கம்பல்சரி ஒரு ரிசல்ட் வந்து கிடைச்சிடும். சரிங்களா? அப்போ வா முகவாதம் இருக்குது யாருக்கும் ஒருத்தருக்கு அப்படின்னா இந்த மகாசிரசு முத்திரையை தினந்தோறும் என்ன பண்ணுங்கள், பிடிச்சிக்கிட்டு இருபது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் செய்யணும். சரிங்களா? குறைஞ்சது இருபது நிமிஷமாவது செய்யணும். இப்படி வச்சிருக்கும்போது கை வலிக்க தொடங்கும். நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், மறுபடியும் மறுபடியும் செய்யலாம். சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை செஞ்சு பயனடைஞ்சு பாருங்கள். இது உங்கள் முகவாதத்தை சரி செய்வதற்கு உதவி செய்யும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவு சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.